அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். பூந்தமிழ் பாடும் பூங்குயில் போல் ராமன் முதலானோரை வாழ்த்திய சுமந்திரன். பாடல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஏங்கி அழும் மனத்துடனே இனியர் அவர் மூவர் உள்ளும் ஆங்கவனே நின்ற வண்ணம் அன்புளமாய் தாவினனி ஓங்கிய நற்பேரறிவே ஒளிர் வான பூவினனி பூங்குயில் போல் வாழ்த்துரையும் பூந்தமிழால் தூவினனி. இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏங்கி அழும் மனத்துடனே இனியர் அவர் மூவர் உள்ளும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் முதலான மூவரையும் பிரியக்கூடிய தருணம் நெருங்கிவிட்டதால் அவர்களை பிரிய போகிறோம் என்கிற துன்ப உணர்வு ஏற்பட்டு அந்த துன்ப உணர்வினால் உள்ளம் வருந்தி ஏக்கமும் ஏற்பட்டு ஏங்கி அழக்கூடிய மனத்துடனே அவர்களை பற்றிய எண்ணங்களை தாங்கியவாறே அவர்களை பற்றிய அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தும் விதமாய் தனக்கு இனிமை மிகுந்தவர்களாகிய ராமன் முதலான அந்த மூவருடைய உள்ளத்துள்ளேயும் ஆங்கவனே நின்ற வண்ணம் அன்புளமாய் தாவினனே, அவர்களுடைய உள்ளத்துள்ளே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் வண்ணமாய் தாவி வந்தவாறே அவன் தன்னுடைய துன்பத்தை அவர்களுக்கு உரைத்தான். ஓங்கிய நற்பேரறிவே ஒளிர் வான பூவினனே, வானத்திலே இருந்து ஒளிரக்கூடிய வானத்தின் ஒளிப்பூக்கள் என்று கருதக்கூடிய நட்சத்திர பூக்கள் வானத்தின் உயரத்திலிருந்தே அறிவொளி வீசுவது போல் தனது அறிவின் திறத்தினால் வான் போன்ற உச்சத்தினை அடைந்தவன் என்று கருதும் வண்ணமாய் அறிவாற்றல் கொண்டவனாகிய அந்த சுமந்திரன் பூங்குயில் போல் வாழ்த்துரையும் பூந்தமிழால் பூவினனி. பூங்குயில் என்னும் பூஞ்சோலைகளில் வாழக்கூடிய குயிலானது தன்னுடைய இனிமை மிக்க தமிழால் இனிமை மிக்க பாடல்களை பூந்தமிழ் போன்று மென்மையான பூ போன்ற பூவின் இதழ்கள் போன்ற மென்மையான தமிழ் மொழியால் தன்னுடைய பாடல்களை குயில் பாடல்களை பாடுதல் போல் சுமந்திரனும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறினான். இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.